Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான கருப்பு உளுந்து கூடவே மற்ற பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி ஒரு சூப்பர் டேஸ்டியான ஹெல்தி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு அகலமான கடாயில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இந்த உளுந்துலேருந்து நல்லா வாசனை வந்து லைட்டாக நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணும். ஒரே தீயில வச்சு வறுத்துக்கோங்க, அப்போது தான் நல்லா ஈவனாக வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், இதெல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும், அதே மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இதுலேருந்து நல்லா வாசனை வந்து இந்த மாதிரி நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு உளுந்து இருக்கிற அதே பிளேட்லேயே வச்சு ஆற வச்சுக்கோங்க. இப்போ மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை வந்து நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன், அதனால் நல்லா வறுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு இதையும் அதே பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போது அதே கப்பில் அரை கப் அளவு அவல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சிகப்பு அவல் இல்லை வெள்ளை அவல், திக்கானது தின்னானது எது வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவலையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கணும். இதையும் அதே பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ கால் கப் அளவு எள்ளு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி கருப்பு எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு வந்து நல்லா பொரிய ஆரம்பித்த உடனே எடுத்துருங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம எடுத்துடணும். இப்போ லாஸ்ட்டாக இதில் வாசனைக்காக அஞ்சு ஏலக்காய் சேர்த்து வறுத்துக்கிறேன். ஏலக்காய் சேர்க்கும் போது நம்மளுக்கு நல்ல வாசமாக இருக்கும். இதையுமே நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறமா இதை நம்ம பவுடரை அரைச்சிக்க போகிறோம். நம்ம நிறைய அரைக்கிறதுனால ரெண்டு பேட்சை நான் வந்து போட்டு அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்சை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துட்டேன். ரெண்டாவது பேட்சையும் இதே மாதிரி நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கணும். இப்போ இது கூடவே ஸ்வீட்னஸ்க்காக ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறது கூடவே இதையும் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் வந்து உங்களோட கை வச்சு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அந்த சர்க்கரை வந்து எல்லா சைடுமே ஈவனாக படும். இப்போ ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கால் கப் அளவு நெய்யை நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்த உடனே இந்த மாதிரி கை வச்சு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு லட்டு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற அளவு மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த லட்டு அவ்வளோ ஹெல்த்தி, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த karuppu ulundhuladdu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.